இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய நாட்களிலே நாம் கருத்தாய் தியானிப்பது என்னவென்று சொன்னால், மோட்சமா மோசமா? மோட்சம் போகக்கூடியவர்களாக இருக்கிறோமா, அல்லது உலகத்து பக்கமாய் தலை சாய்த்து உலகத்துக்கு அடிமையாக்கி பாவத்தை அறிக்கை செய்யாதபடி அந்த பாவத்திலே மரித்து மோசம் போகக்கூடியவர்களாக இருக்கிறோமா? மோட்சமா மோசமா? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மோட்சமா மோசமா என்று பார்க்கின்ற பொழுது அந்த மோட்சத்தில் மோவுக்கு பக்கத்தில் இட்டு என்ற ஒரு மெய் வார்த்தை இருக்கிறது. அந்த மெய் எடுத்துவிட்டோம் என்று சொன்னால், மோட்சம் என்ற வார்த்தையிலே இட்டு என்ற மெய்யை எடுக்கின்ற பொழுது மெய்யை எடுக்கின்ற பொழுது அங்கே அது மோசமாய் மாறுகிறது. மெய் என்பது உண்மை. உண்மை எங்கே இல்லையோ அங்கே மோட்சம் இல்லை பிரியமானவர்களே. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உடலுக்குள் உயிர் இருக்கிறது, அது உலகத்துக்கான உயிர்ப்பு. ஆனால் ஆன்மாவுக்குள் உயிர் இருக்க வேண்டும், அது உன்னதுக்கான உயிர்ப்பு. எந்த ஆன்மாவுக்குள் உயிர் இருக்கிறதோ, எந்த ஆன்மாவுக்குள் உயிர் செயலாற்றுகிறதோ அதுவே கடவுள் தருகிற ஒரு உயிர்ப்பாக இருக்கிறது. எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் நான்காம் திருவசனம் வாசிக்கிறோம். என்ன சொல்லப்படுகிறது? பாவம் செய்கிற ஆன்மா சாகவே சாகும், பாவம் செய்கிற ஆன்மா சாகவே சாகும். திருவெளிப்பாடு மூன்றாம் அதிகாரம் ஒன்றில் வாசிக்கின்ற பொழுது, என்னுடைய பார்வையிலே நீங்கள் உயிரோடு இருப்பது பேரளவில் தான், என்னுடைய பார்வையில் நீங்கள் செத்தவர்களாய் இருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு மனிதனுக்குள் பாவம் இருக்கின்ற பொழுது அந்த மனிதன் பாவத்தை அறிக்கை செய்யாமல் வாழுகின்ற பொழுது அவன் கடவுளுடைய பார்வையிலே இறந்தவனாய் இருக்கிறான். ஆனால் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார்? ஆன்மாவில் உயிர் பெற்றவர்களாக, உயிர்த்தவர்களாக இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். மூன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் இரண்டில் வாசிக்கிறோம். அங்கே என்ன சொல்லப்படுகிறது? அருமையான வார்த்தை, நீ உன் ஆத்மா வாழ்ந்திருப்பது போல எல்லா வகையில் வாழ்ந்து சுகமாயிருப்பாய். யாருடைய ஆன்மா வாழ்ந்து உயிர் பெற்று எல்லா வகையிலும் வாழ்ந்து சுகமாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் மோட்சத்துக்குரியவர்கள். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இழப்பவர்கள் மோசத்துக்குரியவர்கள். நாம் மோட்சத்துக்குரியவர்களாய் இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார் பிரியமானவர்களே. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மோட்சம் நமக்குள் கிடைக்க, மோட்சத்துக்குள் நாம் நுழைய, பரலோக வாழ்வை பெற்றுக்கொள்ள இந்த பூமியில் இருக்கின்ற பொழுது நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? உயிர்ப்பின் வல்லமை கொண்டவர்களாக, கிறிஸ்துவுக்குள் உயிர்த்தெழுதின் வல்லமை பெற்றவர்களாக, கிறிஸ்துவுக்குள் உயிர் தெழுந்தவர்களாக, ஆத்மா வாழ்ந்திருப்பது போல எல்லா வகையிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டு நிகழ்ச்சியில் பார்க்கிறோம். எகிப்து தேசத்திலிருந்து, எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் மக்களை ஆண்டவர் அழைத்து வருகிறார். அப்படி அழைத்து வருகின்ற பொழுது எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து எங்கே அழைத்து போகிறார்? பாலைவனத்தின் வழியாக கடந்து சென்றாலும் அவர்களை எங்கே அழைத்து போகிறார் என்று சொன்னால், பிரியமானவர்களே, பாலும் தேனும் பொழியக்கூடிய, பாலும் தேனும் பொழியக்கூடிய உரிமை நாட்டுக்கு அவர்கள் அழைத்துச் செல்கிறார். ஆகவே எகிப்து ஒரு அடிமைத்தனம், கானான் ஒரு உரிமை தேசம். அப்படியாக அவர்கள் அழைத்து போகின்ற பொழுது அப்படியே அனைத்து மக்களையும் அழைத்து போகவில்லை, அப்படியே அழைத்து போன அந்த மக்களையும் அப்படியே அழைத்து போகவில்லை. ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் பேரும் கானான் தேசத்துக்குள்ள போல, அப்படி போனவர்களும் போனவர்கள் யாரும் அப்படியே போகவில்லை. அவர்களுக்கு ஒரு தயாரிப்பை கடவுள் உண்டாக்கினார். அங்கே பார்க்கிறோம் பிரியமானவர்களே, ஒன்று கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் இரண்டு மூன்று நான்கு வசனங்கள் வாசிக்கிறோம். அதிலும் குறிப்பாக ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் இரண்டில் வாசிக்கிறோம், மோசேயின் வழியாக மோசைக்குள் அவர்கள் மேகத்தினாலும் கடலில் கடலினாலும் திருமுழுக்கு பெற்றார்கள். இந்த மேகம் என்பது மகிமையை குறிக்கிறது. அந்த மக்களை மகிமையால் நிரப்பினார். அவர் செங்கடல் வழியாக நடக்கச் செய்து அவர்களை திருமுழுக்கு கொடுத்தார். ஒவ்வொருவருக்கும் திருமுழுக்கு கொடுக்க முடியாது. ஆகவே ஒட்டுமொத்தமான ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் மக்களுக்கும் கடவுள் அங்கே திருமுழுக்கு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். திருமுழுக்கு கொடுத்து அவர்களை மீட்கிறார். மட்டுமல்ல பிரியமானவர்களே, அதே ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் மூன்றில் வாசிக்கிறோம், அவர்கள் ஒரே விதமான ஆன்மீக உணவை உட்கொண்டார்கள். ஒரே விதமான ஆன்மீக உணவை உட்கொண்டார்கள். வாசிக்கிறோம், விடுதலை பயணத்தில் வாசிக்கின்ற பொழுது அங்கே பதினாறாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினஞ்சு வரை வாசிக்கின்ற பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, அவர்கள் வானின்று பொழியப்பட்ட மன்னா என்ற உணவையும் உண்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, அந்த மன்னா என்பது வானதூதர்கள் உண்ணக்கூடிய உணவு என்று சொல்லி திருப்பாடல் எழுபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தில் வாசிக்கிறோம். இப்படியாக அவர்கள் ஒரே விதமான ஆன்மீக உணவை உண்டார்கள். அவர்கள் மகிமை எனும் மேகத்தினால், மேகம் எனும் மகிமைத்தினால் அவர்கள் அபிஷேகம் செய்யப்பட்டார்கள். செங்கல் வழியாக நடத்தி வரப்பட்டு அவர்கள் திருமுழுக்கு பெற்றார்கள். ஒரே விதமான ஆன்மீக உணவை உட்கொண்டார்கள். மீண்டும் பார்க்கிறோம், ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் நான்கில் வாசிக்கின்ற பொழுது, தங்களை பின்தொடர்ந்து வந்த பாறையாகி அந்த பாறையிலிருந்து அவர்கள் பானத்தை பருகிக் கொண்டார்கள். கிறிஸ்துவே அந்த பாறை என்று சொல்லி யார் சொல்லுகிறார்? பவுலடியார் சொல்லுகிறார். இதை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே திருமுழுக்கு பெற்றார்கள், அபிஷேகம் பெற்றார்கள். அவர்கள் நாம் எப்படி இயேசு கிறிஸ்துவை உணவாக உட்கொள்கிறோமோ அப்படிப்பட்ட ஒரு உணவை உட்கொண்டார்கள். நாம் எப்படி இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை பானமாக நாம் பருகிறோமோ அதே போல ஒரு பானத்தை பருகினார்கள். இவ்விதமாய் அவர்களை தயாரித்து இவ்விதமாய் ஒரு தயாரிப்புக்கு உள்ளாக்கித்தான் கானான் தேசத்துக்கு அழைத்து வருகிறார். ஆயினாலும் அங்கே பலவிதமான மக்கள் முறுமுறுப்பினாலும் முணுமுணுப்பினாலும் சிலை வழிபாட்டினாலும் தங்கள் தீட்டுப்படுத்தி கொண்டபடினாலும் கடவுளுடைய கோபத்துக்கு ஆளாகிய பல மக்கள் மாண்டு போனார்கள். அதில் மூன்று ஒரு பகுதி மக்களே அவர்கள் கானான் தேசத்துக்குள் நுழைந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இங்கே பார்க்கிறோம், அடிமைத்தனத்திலிருந்து உரிமை வாழ்வுக்கு கடந்து போவதற்கு அந்த மக்களை கடவுள் ஆயத்தப்படுத்தினார். அதே போல அடிமைத்தனமாகிய இந்த உலகத்திலிருந்து மோட்சத்துக்கு, உரிமை வாழ்வாகிய உன்னத வாழ்வாகிய நிலை வாழ்வாகிய அந்த மோட்சத்துக்குள்ளாக போக வேண்டும் சொன்னால் நமக்கும் சில தயாரிப்பை கொடுக்கிறார். அதுதான் உயிர்ப்பு. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை நமக்குள் வர வேண்டும்.
இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை நமக்குள் வளர வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை நமக்குள் வாழ வேண்டும். கிறிஸ்துவின் உயிர்ப்பின் வல்லமை நமக்குள் வர, நமக்குள் வளர, நமக்குள் வாழ, இந்த அனுபவத்துக்குள் யார் வாழ்கிறார்களோ அவருடைய ஆத்துமா வாழ ஆரம்பிக்கும். அவர்கள் ஆத்துமா வாழ்ந்திருப்பது போல எல்லா வகையிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பார்கள். அவர்களே மோட்சத்துக்குரியவர்களாக இருக்கிறார்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, முதல் காரியம் கிறிஸ்துவின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை, உயிர்ப்பின் வல்லமை நமக்குள் வரச் செய்ய வேண்டும். அதை ஆண்டவர் கொடுக்கிறார், திருமுழுக்கின் வழியாக கொடுக்கிறார். ரோமர் ஆறாம் அதிகாரம் நான்கு ஐந்தில் வாசிக்கிறோம் அல்லவா? நாம் திருமுழுக்கின் வழியாக அவரோடு புதைக்கப்பட்டு மரணத்தின் சாயலை பெற்றுக்கொண்ட நாம் அதே திருமுழுக்கின் வழியாக நாம் அவரோடு உயிர்த்தெழுந்து உயிர்த்தெழுதலின் சாயலை பெற்றுக்கொள்கிறோம். திருமுழுக்கின் வழியாக பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிறோம், பிழைத்தவர்களாய் மாறுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் சாயலை மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் சாயலை நாம் திருமுழுக்கு வழியாக பெற்றுக்கொள்கிறோம். பிரியமானவர்களே, திருமுழுக்கில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியின்படி நம்முடைய வாழ்க்கை அமைகின்ற பொழுது நமக்குள் உயிர்ப்பு கடந்து வருகிறது. இரண்டாவது பிரியமானவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுள் நமக்கு என்ன செய்கிறார்? கடவுள் நமக்கு ஆவியை தருகிறார். ரோமர் ரோமர் வாசிக்கிறோம் எட்டாம் அதிகாரம், ரோமர் எட்டு பதினொன்னில் வாசிக்கிறோம். அங்கே சொல்லப்படுது, சாவுக்குரிய இந்த உடலை, சாவுக்குரிய உடலை வாழ்வுக்குரிய உடலாய் ஆண்டவர் மாற்றுகிறார். சாவுக்குரிய இந்த உடலை வாழ்வுக்குரிய உயிர்த்த உடலாய் மாற்றுகிறார். தூய ஆவியானவரை விசுவாச வழியாய் நீங்கள் பெறுகின்ற பொழுது சாவுக்குரிய உடல் வாழ்வுக்குரிய உடலாய் மாற்றப்படுகிறது என்று சொன்னால் நமக்குள் என்ன வந்திருக்கிறது? உயிர்ப்பு வந்திருக்கிறது. இது இயேசு கிறிஸ்துக்கள் பிரியமானவர்களே, கலாத்தியர் நான்காம் அதிகாரம் ஆறில் வாசிக்கிறோம், கடவுள் தன் மகனுடைய ஆவியை நம் இதயத்தில் வைத்தார். மட்டுமல்ல, எசேக்கியேல் முப்பத்தி ஏழு பத்தில் வாசிக்கின்ற பொழுது உலர்ந்த எலும்புகளுக்கு இறைவாக்கு உரைக்கின்ற பொழுது அங்கே ஆவியானவர் கடந்து போகிறார், அந்த எலும்புகள் உயிர் பெறுகிறது வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துக்கள் பிரியமானவர்களே, விசுவாச வழியாக நீங்கள் நான் பெறுகிற பரிசுத்த ஆவி உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கின்ற பொழுது நாம் உயிருள்ள ஆலயமாய் மாற்றப்படுவது மட்டுமல்ல, உயிர்ப்பின் வல்லமை நமக்குள் வருகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக பிரியமானவர்களே, அடுத்தபடியாக இந்த உயிர்ப்பு எப்படி வருகிறது சொன்னால் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையினால் இந்த உயிர்ப்பு நமக்கு வருகிறது. கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது. எபிரேயர் நான்காம் அதிகாரம் எபிரேயர் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டில் வாசிக்கிறோம், அவருடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது, இருபுறமும் கருக்கு வாய்ந்த எந்த வாளினும் கூர்மையானது, ஆவியின் உள் ஆழத்தையும் ஆன்மாவின் உள்ளாழத்தையும் ஊடுருவி பாயக்கூடியது, உள்ளத்தின் கருத்துக்களை எண்ணங்களை சீர்தூக்கி பார்க்கக்கூடியது கடவுளுடைய வார்த்தை என்று சொல்லுகிறது பிரியமானவர்கள். ஆம், அவருடைய வார்த்தை நமக்குள் இருக்கின்ற பொழுது அந்த வார்த்தை உங்களுக்கும் எனக்கும் ஜீவனை உயிர்ப்பை கொடுக்கிறது. யார் கடவுளுடைய வார்த்தையை சுமந்திருக்கிறார்களோ அவர்கள் ஜீவனை பெற்றிருக்கிறார்கள், உயிர்ப்பை பெற்றிருக்கிறார்கள். கொலோசையர் மூன்றாம் அதிகாரம் பதினாறில் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை நிறைவளத்தோடு உங்கள் இருதயங்களில் குடிகொள்வதாக. யாருடைய இருதயங்களெல்லாம் தேவனுடைய வார்த்தை, கடவுளுடைய வார்த்தை நிறைந்திருக்கிறதோ அவர்கள் உயிர்ப்பின் வல்லமையை தங்களுக்குள் வரவேற்றிருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக பிரியமானவர்களே, நாம் பார்க்கிறோம் அருமையான காரியம். ஆம், கடவுளுடைய இயேசுடைய உயிர்ப்பை பெறுவதற்கு வழி என்று சொன்னால் அவருடைய உணவு நமக்கு உயிர்ப்பாய் இருக்கிறது. யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி நான்கில் வாசிக்கிறோம். அங்கே ஆண்டவர் சொல்லுவார், அருமையான வார்த்தை. என்ன வார்த்தை? என் சதையை தின்று என் சதையை தின்று என் ரத்தத்தை குடித்தால் ஒழிய அவனுக்குள் உயிர் இல்லை. என் சதையை தின்று இரத்தத்தை குடிப்பவனை கடைசி நாளில் நான் உயிர்ப்பிப்பேன். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இவ்விதமாய் எப்படி அந்த இஸ்ராயேல் மக்களை கடவுள் எகிப்து தேசத்திலிருந்து கா வாக்களிக்கப்பட்ட அந்த கானான் தேசத்துக்கு கொண்டு போவதற்கு அவர்களை பலவிதமான தயாரிப்புகளை உள்ளாக்கினாரோ அதே போல நமக்கும் தயாரிப்பு கொடுக்கிறார். திருமுழுக்கின் வழியாக, உணவின் வழியாக, ஆவியின் வழியாக, வார்த்தையின் வழியாக, எல்லாவற்றையும் மேலாக மகிமையின் வழியாக கூட கடவுள் உங்களுக்கும் எனக்கு உயிர்ப்பை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, நாம் வாசிக்கிறோம் அல்லவா, ஒன்று அரசர் ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் பதினொன்றில் வாசிக்கின்ற பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, சாலமோன் கட்டிய ஆலயத்தை கடவுளுடைய மகிமை நிரப்பிற்று. அதே போல நீங்கள் நானும் உயிருள்ள ஆலயமாய் இருக்கின்ற பொழுது கடவுளுடைய மகிமை நம்மை நிரப்புகிறது. ஆம் பிரியமானவர்களே, ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பதினான்கில் வாசிக்கிறோம். அங்கே சொல்லப்படுகிறது, இயேசு கிறிஸ்துவின் மகிமையை பெற்றுக்கொள்ளும்படி நீங்கள் அனைவரும் நற்செய்தியின் வழியாக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அந்த மகிமை என்பது உயிர்ப்பின் வல்லமையாக இருக்குது பிரியமானவர்களே. ஏனென்றால் நாம் ஆகாய் இரண்டு ஒன்பதில் வாசிக்கிறோம், முந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை அதிகமாக இருக்கும். பிந்தின ஆலயம் நீங்கள் நான் உயிருள்ள ஆலயமாக இருக்கும். நாம் தான் பிந்தின ஆலயம். இந்த உயிருள்ள ஆலயத்தில் கடவுளுடைய மகிமை தங்கியிருக்கும். யாருக்கெல்லாம் கடவுளுடைய மகிமை தங்கியிருக்கிறதோ அவர்கள் உயிர்ப்பின் வல்லமையை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இவ்விதமாய் திருமுழுக்கின் வழியாக, ஆவியின் வழியாக, உணவின் வழியாக, வார்த்தையின் வழியாக, மகிமையின் வழியாக இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் பிரவேசிக்கிறது. மட்டுமல்ல, இரண்டாவது, கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை வருவது முக்கியமல்ல, வருகிற வல்லமை நமக்குள் வளர வேண்டும், அது வளர்க்கப்பட வேண்டும். கிறிஸ்துவின் உயிர்த்ததின் வல்லமை, கிறிஸ்துவின் உயிர்ப்பு, கிறிஸ்துவின் உயிர்ப்பின் வல்லமை உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் வளர வேண்டும் பிரியமானவர்களே. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டில் வாசிக்கிறோம். அங்கே சொல்லுவார், நானே உலகின் ஒளி, நானே உலகின் ஒளி, என்னை பின் செல்பவன் இருளில் நடவான், அவன் உயிரின் ஒளியே கொண்டிருப்பான். ஆண்டவரை பின்தொடர்கிற பிள்ளைகளாக நீங்க நான் வாழுகின்ற பொழுது அந்த உயிரின் ஒளி நமக்குள் வளர ஆரம்பிக்கும். யாரை பின்தொடர வேண்டும்? உலகத்தை அல்ல, உலகம் காட்டுகிற மாதிரி அல்ல, இயேசுவை பின்தொடர வேண்டும். எப்படி இயேசுவை பின்தொடர வேண்டும் பிரியமானவர்களே? லூக்காஸ் நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம், ஒருவன் என்னை பின் செல்ல விரும்பினால் தன்னையே மறுத்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின் செல்லட்டும் என்று சொல்கிறார். இது இயேசு கிறிஸ்துக்கள் பிரியமானே, நமக்கு வாழ்க்கையில் வருகிற பாடுகளுக்காக, துன்பங்களுக்காக, வேதனைகளுக்காக, கலாபனைகளுக்காக நாம் முணுமுணுக்காதபடி, முறுமுறுக்காதபடி ஆண்டவரே நன்றி என்று சொல்லி அவரை பின்தொடர்கிற பிள்ளைகளாக இருப்போம் என்று சொன்னால் அந்த உயிரின் ஒளி, அந்த உயிர்ப்பின் வல்லமை நமக்குள் வளர ஆரம்பிக்கும். இரண்டாவது பிரியமானவர்களே, யோவான் நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் வாசிக்கிறோம், உயிர்ப்பும் உயிரும் நானே, உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் விசுவாசம் கொள்பவன் ஒருபோதும் சாகான். நாம் கடவுள் மீது மட்டும் விசுவாசம் கொள்ளுகின்ற பொழுது, கடவுள் மீது மட்டும் நம்பிக்கை கொள்ளுகின்ற பொழுது, கடவுளை மட்டும் நம்பி வாழுகின்ற பொழுது உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் உயிர்ப்பின் வல்லமை இருக்கிறது. அதைத்தான் அவர் உறுதிமொழியாய் கொடுக்கிறார். நான் உயிர்ப்பும் உயிரும் நானே, உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் விசுவாசம் கொள்பவன் ஒருபோதும் சாகான். சாகான் என்று சொன்னால் அவனுக்குள் உயிர் இருக்கிறது, அவனுக்குள் உயிர் வளர்கிறது. ஆகவே கடவுளை விசுவசிக்க வேண்டும். எபிரேயர் எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றில் வாசிக்கிறோம் அல்லவா? அங்கே என்ன சொல்லப்படுகிறது? விசுவாசத்தை தொடங்கியவரும் அதை முடிப்பவருமான இயேசு கிறிஸ்து மீது கண் கண்களை பதிய வையுங்கள். ஏன்? யோவான் நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் அதிகாரம் ஒன்றில் இயேசு பெருமான் சொல்லுவார், உங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுள் மீது விசுவாசம் வையுங்கள், என் மீது விசுவாசம் வையுங்கள். நாம் நமது நம்பிக்கையை, நாம் நமது விசுவாசத்தை பொருட்களின் மீது அல்ல, உலகத்தின் மீது அல்ல, ஆட்களின் மீது அல்ல, பணத்தின் மீது அல்ல, பணத்தின் மீது அல்ல, ஞானத்தின் மீது அல்ல, இவற்றையெல்லாம் உண்டாக்கிய கடவுள் மீது வைக்க வேண்டும். தன்னுடைய நம்பிக்கையை, தன்னுடைய விசுவாசத்தை ஒரு மனிதன் கடவுள் மீது மட்டுமே வைத்து தன் வாழ்க்கையை பயணிக்கின்ற பொழுது அவனுக்குள் உயிர்ப்பின் வல்லமை வல்லமை வளர ஆரம்பிக்கிறது. பிரியமானவர்களே, மூன்றாவது பிரியமானவர்களே, வார்த்தை. இங்கும் இந்த வார்த்தை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றில் இயேசு பெருமான் சொல்லுவார், என் வார்த்தைகள் ஆவியும் உயிருமாய் இருக்கிறது, என் வார்த்தைகள் ஆவியும் உயிருமாய் இருக்கிறதுன்னு சொல்லுவார். அப்படி சொல்லுகின்ற பொழுது பிற்பட்ட வசனங்களை வாசிக்கின்ற பொழுது பேதுரு சொல்லுவார், யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் அறுபத்தி எட்டில், ஆண்டவரே யாரிடத்தில் நாங்கள் செல்வோம், நாங்கள் எங்கே போவோம்? ஆண்டவரே யாரிடத்தில் நாங்கள் செல்வோம்? வாழ்வு தரும், நிலை வாழ்வு தரும், உயிர் தரும் வார்த்தைகள் உம்மிடத்திலே உள்ளன. கடவுளுடைய வார்த்தையை பார்ப்பவர்களாய், படிப்பவர்களாய், கேட்பவர்களாய், தியானிப்பவர்களாய், யாக்கோபு யாகப்பர் ஒன்று இருபத்தி ரெண்டின் பிரகாரம் வார்த்தையை கேட்பதோடு மட்டுமே நின்று விடாமல் அதன்படி நடப்பவர்களாய் இருக்கின்ற பொழுது உயிரின் ஒளி, உயிர்ப்பின் வல்லமை உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் வளர்கின்றது. பிரியமானவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் ஆறில் வாசிக்கிறோம். ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் ஆறில் வாசிக்கிறோம். அங்கே சொல்லப்படுகிறது, ஆண்டவரை தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள். ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். <clears throat> எப்பொழுது தேட வேண்டும்? அனுதினமும் தேட வேண்டும். அதிலும் குறிப்பாக அதிகாலமே நீங்கள் நம்ம ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நீதிமொழி பழமொழி எட்டாம் அதிகாரம் பதினேழில் வாசிக்கிறோம். அங்கே சொல்லப்படுகிறது, அதிகாலமே என்னை தேடுகிறவன் கண்டடைவான். இது இயேசு கிறிஸ்துக்கள் பிரியமானவர்களே, நீங்கள் நானும் ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்து எப்படி கருக்களோடு சென்று மார்க்கு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தில் கருக்களோடு சென்று தந்தையோடு ஜெபத்தில் உறவாடினாரோ அதே போல அதிகாலமே எழுந்து ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளாய் இருந்தால்தான் அல்லும் பகலும் அவருடைய ராஜ்யத்தை, இறை ஆட்சியை தேடக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க முடியும். அப்படி என்றால் நீங்கள் நானும் அனுதினமும் ஆண்டவரை தேடக்கூடியவர்களாக, ஆண்டவருடைய இறை ஆட்சியை தேடக்கூடியவர்களாக, விண்ணரசை தேடக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கின்ற பொழுது நாம் பிழைக்கிறோம் என்று சொல்கிறார். அப்பொழுது நமக்குள் உயிர்ப்பின் வல்லமை வளர ஆரம்பிக்கிறது. பிரியமானவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டில் வாசிக்கிறோம். பழைய மொழிபெயர்ப்பில் சொல்லப்படுகிறது, மனம் திரும்புங்கள், அப்பொழுது நீங்கள் வாழ்வீர்கள். மனம் திரும்பி கடவுள் பக்கமாய் நம்முடைய முகத்தை திருப்பி கடவுளுக்காய் வாழ ஆரம்பிக்கின்ற பொழுது, கடவுளுடைய கடவுளுடைய பிரியத்தின்படி, கடவுளுடைய விருப்பத்தின்படி, கடவுளுடைய எண்ணத்தின்படி, கடவுளுடைய திருவுளத்தின்படி வாழ ஆரம்பிக்கிற பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான மனம். நம்முடைய வாழ்க்கையை கடவுளுக்கு கடவுளுக்கு மகிமை சேர்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை கடவுளுக்கு புகழ் சேர்க்க வேண்டும். நம்முடைய வாழ்வால் கடவுள் மகிமையடைய வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்வை கடவுளுக்கு நீங்களாம், ஆண்டவருக்கு நீங்கள் சமர்ப்பிக்கின்ற பொழுது அங்கே ஒரு உண்மையான மனம் திரும்புதல் ஏற்படுகிறது. இந்த மனம் திரும்பி வாழ்கின்ற பொழுது நமக்குள் உயிர்ப்பு வருகிறது. அந்த உயிர்ப்பின் வல்லமை நமக்குள் வளர ஆரம்பிக்கிறது. பிரியமானவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஏழில் வாசிக்கின்ற பொழுது தாவீது சொல்லுவார், இறைவா கடவுளே, நாங்கள் வாழ்ந்திருக்கும்படி, நாங்கள் பிழைத்திருக்கும்படி உம்முடைய இரக்கங்கள் எங்கள் மீது இருப்பதாக. கடவுளுடைய இரக்கம் யாருக்குள் இருக்குதோ அவங்களுக்குள்ளதான் உயிர்ப்பின் வல்லமை வளர ஆரம்பிக்கும். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய இரக்கத்தை, ஆண்டுடைய மனதுருக்கத்தை, ஆண்டுடைய கருணையை, ஆண்டுடைய கிருபையை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாய் இந்த பூமியில் நாங்கள் நீங்கள் நான் இருக்கின்ற பொழுது நமக்குள் உயிர்ப்பின் வளரை வல்லமை வளர ஆரம்பிக்கிறது. புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம், காலை தோறும் கிருபை புதிதாக இருக்கிறது, அதிகாலை தோறும் கிருபை புதிதாக இருக்கிறது. நாமெல்லாம் நிர்மூலமாகாதபடி பிழைத்திருப்பது, ஜீவித்திருப்பது, உயிரோடு இருப்பது, வாழ்ந்திருப்பது அவருடைய பரிசுத்தமான தூய்மையான அருளினால் கிருபையினால் என்று எழுதப்பட்டது. பிரியமானவர்களே, இது இயேசு கிறிஸ்துக்கள் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய இரக்கத்தையும் ஆண்டுடைய கிருபையும் ஆண்டுடைய மனதுருக்கத்தையும் நாம் பெறுகின்ற பொழுது நாம் யாராய் இருக்கிறோம்? நாம் உயிர்ப்பின் வல்லமையை பெற்று அந்த உயிர்ப்பின் வல்லமை, கிறிஸ்துவின் உயிர்த்தலின் வல்லமை நமக்குள் வளரச் செய்பவர்களாக இருக்கிறோம். இறை இயேசு கிறிஸ்துக்கள் பிரியமான இவ்விதமான காரியங்கள் நமக்கு என்ன செய்கிறது? கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுடைய வல்லமையை நமக்குள் வளர வழி செய்கிறது. கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமையை நமக்குள் வரச் செய்தோம். கிறிஸ்துவின் <clears throat> உயிர்த்தெழுதலின் வல்லமையை நமக்குள் வரச் செய்தோம். மூன்றாவது பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் உயிர்ப்பின் வல்லமை, உயிர்த்தெழுதலின் வல்லமை நமக்குள் வாழச் செய்ய வேண்டும். அந்த உயிர்ப்பின் வல்லமை எனக்குள் இருப்பு இருக்கின்ற பொழுது <clears throat> இயேசு கிறிஸ்துவினுடைய மதிப்பீடுகள் என் வாழ்க்கையிலே வெளிப்பட வேண்டும். பிரியமானவர்களே, ஆம், கொலோசையர் மூன்றாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள் வாசிக்கின்ற பொழுது அங்கே பவுலடியார் சொல்லுவார், நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர்த்தெழுந்தது உண்மை என்று சொன்னால், கிறிஸ்துவின் உயிர்ப்பின் வல்லமை உங்களுக்குள் இருப்பது உண்மை என்று சொன்னால், நீங்கள் மேல் உலகில் உள்ளவற்றை நாடுங்கள், மேலானவற்றை தேடுங்கள். இது இயேசு கிறிஸ்துக்கள் பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதின் வல்லமை எனக்குள் வந்திருக்கிறது உண்மை என்று சொன்னால், கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதின் வல்லமை எனக்குள் வளர்ந்திருக்கிறது உண்மை என்று சொன்னால், நான் கிறிஸ்துவோடு உயிர்த்தெழுந்தது உண்மை என்று சொன்னால் நான் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும்? அந்த கிறிஸ்துவின் உயிர்ப்பின் வல்லமை எனக்குள் இருப்பதற்கு இருப்பதற்கு அடையாளமாக நான் கீழ் உலகில் உள்ளவற்றை அல்ல, உலகத்துக்குரியவற்றை அல்ல, மாம்சத்துக்குரியவற்றை அல்ல, மனிதனுக்குரியவற்றை அல்ல, உலகம் காட்டக்கூடியவற்றை அல்ல, மாறாக விண்ணகத்துக்குரியவற்றை, மேலானவற்றை தேடக்கூடிய மகனாக மகளா நாம் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, அது என்ன மேலானது? இரண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றில் வாசிக்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளுடைய அன்பும் பரிசுத்தாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடு இருப்பதாக. ஒவ்வொரு முறை நாம் திருப்பலியில் பங்கு பெறுகின்ற பொழுது குருவானவர்கள் சொல்லக்கூடிய அந்த முதல் வார்த்தை அதுதானே. ஒவ்வொரு திருப்பலியில் நம்முடைய அப்படி வாழ்த்து சொல்லித்தானே வரவேற்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளுடைய அன்பும் பரிசுத்தாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடு இருப்பதாக என்று சொல்லுகிறார்களே. அப்படி என்றால் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை இந்த உலகத்திற்கு வெளிக்காட்டக்கூடிய, வெளிப்படுத்தக்கூடிய, வாழ்வாக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார் அல்லவா? அதைத்தானே குருவானவர் வழியாக கடவுள் வெளிப்படுத்துகிறார். இறை இயேசு கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருள், கடவுளுடைய அன்பு, பரிசுத்தாவின் நட்புறவு, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அருள் எனக்குள் இருக்கும் என்று சொன்னால், அதிகாலமே புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றில் வாசிப்பு வாசிப்பது போல அதிகாலமே அருளை பெறுகின்ற பொழுது அந்த அருள் எனக்குள் இருக்கின்ற பொழுது நான் என்னவா இருக்கிறேன்? பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றில் வாசிப்பது போல என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எதையும் செய்யும் ஆற்றல் உண்டு. கடவுளுடைய திருவுளத்தை இந்த உலகத்தில் துணிவோடு செம்மையாக செவ்வையென செய்யக்கூடிய தைரியத்தையும் வல்லமையும் துணிமையும் எனக்கு அது அருள் கொடுக்கிறது. ஆண்டவருடைய விருப்பத்தை பரிபூர்ணமாய் செய்யக்கூடிய, நிறைவாய் செய்யக்கூடிய மகனாய் மகளாய் மாறி கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை நான் வாழ்வாக்குகிறேன். இரண்டாவது பிரியமானவர்களே, கடவுளுடைய அன்பு. இயேசு கிறிஸ்துக்கள் பிரியமானவர்களே, ரோமர் ஐந்து ஐந்தில் வாசிக்கிறோம், கடவுள் பரிசுத்தாவின் வழியாக நம்முடைய இருதயங்களில் அவர் அன்பை பொழிந்திருக்கிறார். இந்த அன்பு எனக்குள் இருக்கும் என்று சொன்னால் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை வெளிப்படுத்தக்கூடிய மகனாய் மகளாய் நான் இருப்பது உண்மை என்று சொன்னால், கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை வாழ்வாக்கக்கூடிய மகனாய் மகனாய் நான் இருப்பது உண்மை என்று சொன்னால் நான் எப்படிப்பட்டவனாய் இருக்க வேண்டும்? ஒரே ஒரு உதாரணம், லூக்காஸ் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டில் வாசிக்கிறோம். என்ன வார்த்தை? உங்கள் பகைவர்களுக்கு நீங்கள் அன்பு செய்யுங்கள், உங்களை யாரெல்லாம் துன்புறுத்தார்களோ அவர்களுக்கு ஜெபம் செய்யுங்கள், உங்களை யாரெல்லாம் வெறுக்கிறார்களோ அவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை யாரெல்லாம் சபிக்கிறார்களோ அவர்களுக்கு ஆசி கூறுங்கள். பகைவனுக்கு அன்பு, துன்புறுத்தக்கூடியவனுக்காக ஜெபம், வெறுப்போனுக்காக நன்மை, சபிப்போனுக்காக ஆசீர்வாதம் நான் வாழுகின்ற பொழுது நான் எனக்குள் கடவுள் ஊற்றிய அன்பை, இறை அன்பை நான் பிறர் அன்பாக வெளிப்படுத்தி உயிர்ப்பின் வல்லமை வாழ்வாக்கக்கூடிய மகனாய் இருக்கிறேன். கடைசியாக பிரியமானவர்களே, பரிசுத்தாவுடைய நட்புறவு, என்னுடைய தோழமை, என்னுடைய நட்புறவு, என்னுடைய உறவு, என்னுடைய ஐக்கியம் யாரோடு இருக்க வேண்டும்? பரிசுத்தாவி தேற்றவாளரோடு இருக்க வேண்டும். நான் பரிசுத்தாவியோடு நட்புறவு கொண்டிருப்பது உண்மை என்று சொன்னால் நான் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும்? கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டில் வாசிக்கிறோம் அல்லவா? அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, சாந்தம், நல்லடக்கம், விசுவாசம், நன்னயம் போன்ற கனிகளை கொடுக்கக்கூடிய மகனாய் இருக்க வேண்டும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அருளினால் தேவனுடைய திருவுளத்தை பரிபூர்ணமாய் இந்த பூமியில் செய்யுகின்ற பொழுது, அன்பினால் பிறர் அன்பை நான் வெளிப்படுத்துகின்ற பொழுது, ஆவினால் கனிகள் கொடுக்கின்ற பொழுது நான் யாராய் இருக்கிறேன்? எனக்குள் வந்த கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை எனக்குள் வந்த கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை வரச் செய்து அதை வளரச் செய்து அதை வாழச் செய்யக்கூடியவனாக இருக்கிறேன். இப்படி கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை எனக்குள் வந்தது, எனக்குள் வளர்ந்தது, எனக்குள் வாழுகிறது. ஆகவே என் ஆத்துமா வாழுகிறது. முதலில் சொன்னது போல மூன்று யோவான் ஒன்று இரண்டில் வாசிப்பது போல, நீ உன் ஆத்துமா வாழ்ந்திருப்பது போல எல்லா வகையிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பாய். என் ஆத்மா வாழ ஆரம்பிக்கிறது, என் ஆத்மா வாழ ஆரம்பிக்கிறது, அதனால் நான் எல்லா வகையிலும் வாழ்ந்து சுகமாக இருக்கிறேன். இந்த அனுபவம் யார்களுக்கு இருக்கிறதோ அவர்கள் மோட்சத்துக்குரியவர்கள். யாருடைய ஆன்மா வாழ்கிறதோ அவர்கள் மோட்சத்துக்குரியவர்கள். யார் பிறர் அன்பை வெளிப்படுத்துகிறார்களோ அவர்கள் மோட்சத்துக்குரியவர்கள். யார் தேவனுடைய திருவுளத்தை அவருடைய பலன் கொண்டு இந்த பூமியில் செவ்வனை நிறைவேற்றுகிறார்களோ அவர்கள் மோட்சத்துக்குரியவர்கள். யார் கனிகள் கொடுக்கிற மகனா மகளா இருக்கின்றார்களோ அவர்கள் மோட்சத்துக்குரியவர்கள். மாறாக இருப்பார்கள் சொன்னால் மோசத்துக்குரியவர்களாக இருக்கிறார்கள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் மோசத்துக்குரியவர் அல்ல, நாம் மோசம் போகக்கூடியவர் அல்ல, நாம் மோசம் போக வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறோம் அல்ல. மாறாக நாம் மோட்சத்துக்குரியவர்களாய் வாழ கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமே நமக்குள் வளர்ச்சி வரச் செய்வோம், அதை வளரச் செய்வோம், அதை வாழச் செய்வோம். ஆத்துமா வாழ்ந்திருப்பது போல எல்லா வகையிலும் வாழ்ந்து அந்த அனுபவத்தை வெளிப்படுத்தின் வழியாக நாம் மோட்சத்துக்குரியவர்களாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, எங்கள் அன்பு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, நேசிக்கிற பரிசுத்த ஆவியானவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அருமையான வேளைக்காய் நன்றி செலுத்தி வாழ்த்துறோம் அப்பா. கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை பல்வேறு நிலைகளிலே எங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. திருமுழுக்கின் வழியாக, ஆவியின் வழியாக, வார்த்தையின் வழியாக, கிருபையின் வழியாக, உணவின் வழியாக, ஆண்டவரே மகிமையின் வழியாக கொடுக்கப்படுகிறது. அந்த கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை எங்களுக்குள் நாங்கள் பெற்று அந்த கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை நாங்கள் எங்களுக்குள் வளரச் செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த தகப்பனே, எவ்விதமாக வளரச் செய்ய வேண்டும் என்றும் அதை எவ்விதமாக வாழ்வாக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த தகப்பனே, ஆம் தகப்பனே, அப்படிப்பட்ட வாழ்வு எங்களுக்குள் நிறைவேற தேவன் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமையை கொண்டவர்களாக, கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமையை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக, கிறிஸ்துவின் உயிர்ப்பின் வல்லமையை வாழ்வாக்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் அனைவரும் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது மோட்சத்துக்குரியவர்களாக, பரலோகத்துக்குரியவர்களாக, மகிமைக்குரியவர்களாக, நிறை வாழ்வுக்குரியவர்களாக எங்கள் வாழ்க்கையை மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. ஆகவே நாங்கள் ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பின் வல்லமையை பெற்ற நாங்கள் அதை வரச் செய்து, அதை வளரச் செய்து, அந்த வாழச் செய்யக்கூடிய வாழ்க்கைக்குள் எங்களை ஐக்கியப்படுத்த தேவரில் அருள் புரியும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.